அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மாலேகான் குண்டுவெடிப்பு குற்றவாளி பிரக்யா சிங் தாகூர் கைது செய்யப்படுவாரா? என்னடா திடீர்னு ஒரு அமைச்சராக இருக்காரு, ஒரு அவரை போயிட்டு கைது பண்ணுவாங்களான்னு சொல்றியா? பத்துக்கும் மேற்பட்ட குண்டுவெடிப்புகளில் ஈடுபட்டிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது பேர்களுக்கு மேலே உயிரிழப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்திருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் நல்லுறவு ரயில் பயணம் இட்டதில் அந்த ரயிலில் குண்டு வச்சிருக்காரு. அனைத்து மதத்தினரும் வரக்கூடிய அஜ்மீர் தர்கால குண்டு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மசூதி வாசல்ல குண்டு வச்சிருக்காரு. மசூதி வாசல்ல குண்டு வைக்கும் பொழுது அந்த குண்டு வைத்து குண்டு காயத்தில் ஏற்ப அடிபட்டவர்களுக்கு மாலேகான்ல சிகிச்சை அளித்த டாக்டர் கைது செய்யப்பட்டார் அன்று. அவர் வந்து அல்உம்மா தீவிரவாதி, அது அல்உம்மா இல்லை, அது லஷ்கர் இ தொய்பா எந்த தொய்பாவோ சொன்னாங்க, இது எதுவுமே இல்லை அப்படின்றது தெரிஞ்சுது. சரி, என்ன திடீர்னு இதெல்லாம் சொல்ற அப்படின்னா, கோவை பாஷா அவர்கள் இறந்து விட்டார். அவர் கோவை பாஷா அவர்கள் வந்து வயது முதிர்வின் காரணமாக இறந்து விட்டார். அவர் வைத்த அந்த குண்டு வச்சார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் குண்டு வைத்தார், குண்டு வைத்ததற்காக கைது செய்யப்பட்டார், சிறையில் இருந்தார், பரோலில் வெளியே வந்தார், உயிரிழந்தார். இப்போ இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு அங்கே என்ன வேலை? கலவரத்தை உண்டு செய்ததே இந்த பாஜகவினர் தான். அப்போ அந்த மா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு குண்டு வச்சவனை வந்து கைது செய்யக்கூடாதா, சிறையில் தள்ளக்கூடாதா, அவங்க சாவுக்கு இத்தனை ஆயிரம் இஸ்லாமிய மக்கள் வர்றது சரியா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் வைக்கலாம். நியாயமான கேள்வி, தப்பு கிடையாது. அவர் எதற்காக குண்டு வைத்தார்? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ அல்லுமா என்ற அமைப்பு இப்போ இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் கூட அன்று இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிற்கலை. இன்றைக்கும் அந்த குற்றவாளிகள் இன்றும் விடுதலை செய்யப்படவில்லை. திமுக ஆதரவாக இல்லை இஸ்லாமியர்களுக்குன்றது தெளிவான உண்மை. ஓட்டு வங்கிக்காக மட்டும் இஸ்லாமியர்களை பயன்படுத்திருக்கிறார்கள்ன்றது நிதர்சனமான உண்மை என்று கோவையில் இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு மட்டும் சுமத்தி இன்றளவும் ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த சிறையில் இருக்கக்கூடிய அந்த ஒன்றும் அறியாதவர்களை விடுதலை செய்வார்களோ? நான் விஷயத்துக்கு வரேன், ஏன் ஒன்றும் அறியாதவர்கள்னு சொல்கிறேன். அப்பொழுதுதான் நம்பிக்கை ஏற்படும். அடுத்தது அடுத்த முறை வாக்கு வங்கியாக இஸ்லாமியர்களை பயன்படுத்த முடியாதுன்ற ஒரு விஷயமும் இருக்குது, செகண்டரி. அது இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லணும்னா, அங்கே கோயம்புத்தூரில் எதற்காக கலவரம் நடந்தது? அந்த செல்வராஜ் என்ற காவலர் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? அது ஒரு வருத்தமான விஷயம். அந்த காவலர் படுகொலையை தவிர்த்து இருக்கலாம், தவறு இழைத்து விட்டார்கள். அந்த தவறுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லும்மா அமைப்பை சார்ந்தவர்கள் அப்பொழுது அது வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பாக இல்லை. அதற்கு முன்பாக அந்த நேரத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருப்பதற்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த அல்லும்மா அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்றது வாய்மொழி உத்தரவு. இது ஆர்டிஓ அலுவலகம் வரைக்கும் செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணக்கூடாது, டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்கே சோதனை சாவடிகள் அமைத்து அங்கே வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, லைசன்ஸ் இல்லைன்னா லைசன்ஸ் இல்லைங்க எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்கன்றதெல்லாம் சொல்ல முடியல. இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு மூன்று இளைஞர்கள் வர்றாங்க. அவங்க வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் சோதனை சாவடிகள், இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் சோதனை சாவடிகள் அமைக்கிறாங்க. அமைச்சு என்ன பண்ணுறாங்க, செல்வராஜ் என்ற அந்த காவல்துறையை சார்ந்த கா போக்குவரத்து காவல்துறையை சார்ந்தவர் சோதித்து கொண்டிருக்கும் பொழுது மூன்று இளைஞர்கள் போகிறாங்க. அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு லைசன்ஸ் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேது, நாங்கள் இந்திய குடிமகன், தமிழ்நாட்டில் இருக்கோம், எங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் லைசன்ஸ் கேட்டு இவர் பிரச்சனை பண்ணுறாரு, என்னையா நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அடிதடியில் அந்த காவல்துறையை சார்ந்தவர், போக்குவரத்து காவல்துறையை சார்ந்த அந்த செல்வராஜ் என்ற காவல்துறை சகோதரர் உயிரிழக்கப்படுகிறார், அடித்து மரணம் மரணத்தை தழுவுகிறார், படுகொலை செய்யப்படுகிறார் இந்த மூன்று நபர்களால். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மூன்று பேரையும் பிடித்து கைது செய்து சிறையில் அடையுங்கன்னு சொன்னால் முடியாதுன்றாங்களாம் காவல்துறை சார்ந்தவர்கள். நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு காவல்துறையை சார்ந்தவர்கள் மீது கை வைத்தால் என்ன த என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை ஒரு பாடமாக புகட்டுவோம்னு ஒரு முயற்சி செய்கிறாங்க. இந்த முயற்சியில பிஜேபியினர் கலவரத்தை தூண்ட வேண்டும், கலவரத்தின் மூலமாக குளிர் காய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் வந்து உள்ள நுழையிறாங்க. இதற்கிடையில வட இந்தியாவிலேருந்து வந்த, அதாவது இந்திக்காரங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களுடைய வருகை வந்து கோயம்புத்தூர்ல அதிகமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் அவர்கள் வர ஆரம்பித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அப்பொழுது அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் ஒரு போட்டியே நிலவி கொண்டிருந்தது. அந்த போட்டினா வியாபார போட்டி. அதனால இஸ்லாமியர்களுடைய வியாபாரங்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களும் இதில் கூட்டு சேர்ந்து கொள்கிறார்கள். இப்படி கூட்டு சேர்ந்துட்டு இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக அடித்து விரட்டணும், அவர்களுடைய அந்த வியாபார ஸ்தலங்களை ஒழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு கா காவல்துறையும் சரி, பிஜேபியும் சரி, வட இந்தியாவில் வந்த தொழிலதிபர்களும் சரி, இவர்கள் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தாக்குதல் நடத்தும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய க என்ன வியாபார ஸ்தலங்களாக இருந்தாலும் அங்கு யார் இஸ்லாமியர்களுடைய கடைகளாக இருந்தாலும் அது அடித்து நொறுக்கப்பட்டது. இது அனைத்தையும் காவல்துறை சேர்ந்து செய்ததால் அங்கு காவல்துறை தடுக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கு. நல்ல காவலர்கள் இருந்திருப்பாங்க, அவர்களால் தடுக்க முடியாத ஒரு சூழல். மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இது போன்ற ஒரு வன்முறை களியாட்டத்தை பாஜகவினருடன் சேர்ந்து அரங்கேற்றினார்கள். இதன் விளைவாக ஃபேண்ட்டை இறக்கி பார்த்தா ஆணுறுப்பை பரிசோதிக்கக்கூடிய அளவிற்கு இவன் இஸ்லாமியனான்றதை பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு கேவலமான ஒரு சூழல் இருந்தது. பார்த்து பார்த்து துப்பாக்கியால் சுட்டு அவர்கள் படுகாயம் அடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்றார்கள் சொன்னால் மருத்துவமனையில் பாஜகவினர் அவர்களை கொலை செய்தார்கள். இதற்கு இப்போ சம்பத் இருக்கார் இல்லையா, அர்ஜுன் சம்பத் இருக்கார் இல்லையா, தோல்ல துண்டு போட்டு போயிட்டு இருக்காரு, அந்த நபர்லாம் அதுல மிகப்பெரிய ஆதரவாக செயல்பட்டார். இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அங்கே போயிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. எதுக்கு மே மேனு கத்துறேன்னே உனக்கு தெரியல, எதுக்கு போனேன் எதுக்கு கத்துறேன்றது தெரியல. ஆனால் அங்கே நடந்த கலவரம் என்ன, அது அதோட அடிச்சுவடு என்ன, எதையுமே தெரிஞ்சிக்காம போயிட வேண்டியது இல்லை. அவ்வளோதான் அவங்க புத்தி. இஸ்லாமியர்கள் என்றால் அவர்களை எதிர்க்க வேண்டும், இதுதான் உங்களுடைய கொள்கை கோட்பாடு, இதுவாகவே இருக்கு. எதற்காக இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கிறீர்கள்? மனிதநேயம் என்பது உங்கள் மனதில் இருக்கிறதா இல்லையா, அது செத்து விட்டதா என்பது தெரியவில்லை. அண்ணாமலை அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று நபர்களை சுட்டு கொலை செய்தார்கள் என்று சொன்னால் அண்ணாமலையும் ஒரு தீவிரவாதியாக மாறுவார். இதுதான் எதிர்த்து ஒரு தன்னை எதிர்த்து ஒரு எதிர்க்க முடியாத ஒரு சூழல். சட்ட ரீதியாக அவர்களால் எதிர்க்க தெரியவில்லை. அவர்கள் கையில் ஆயுதத்தை எடுத்தார்கள். ஆயுதத்தை எடுத்தது நிச்சயமாக தவறு. சட்ட ரீதியாகத்தான் எதிர்த்திருக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் படிப்பு அந்த அளவிற்கு ஒரு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இல்லாத ஒரு காலகட்டம். பழனி பாபா அவர்கள் விட்டு சென்ற அந்த செயலை தொடர வேண்டும். பழனி பாபா அவர்கள் ம கொள்கை ரீதியாக ஒரு பிடி பிடிவாதத்துடன் இருந்தார். அந்த நபருடைய நிலையை யாராலும் பூர்த்தி செய்ய முடியாதன் காரணமாக இன்று கோவை பாசா அவர்கள் செய்த அந்த செயல் கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க செயல். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை அங்கு படுகொலை செய்தார்கள் அல்லவா? பாஜகவினரும் காவல்துறையினரும் அங்கிருந்து வந்த வந்தேரிகளும் சேர்ந்து கொலை செய்தார்கள் அல்லவா? அந்த கொலை குற்றத்திற்கு என்ன தண்டனை இதுவரை கொடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டோம் என்று சொன்னால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இன்றும் அரசியல் பின்புலத்துடன் அர்ஜுன் சம்பத் போன்ற பயங்கரவாதிகள் எல்லாம் வெளியே சுற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் செய்த தவறை ஒத்துக்கொண்டு ஜெயிலுக்கு சென்று சிறை சென்று வெளியே வந்தவர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனலா அவர்கள்லாம் குண்டு தயாரிப்பவர்களா குண்டு வைக்கக்கூடியவர்களானா நிச்சயமா கிடையாது. அதனாலதான் அத்வானி அவர்களுக்கு எய்ம் பண்ணாங்க. அவருக்கு ஹாஸ்பிட்டல் போனாலும் அங்கேயும் கொலை செய்யணும்னு நினைச்சாங்க. முற்றிலும் தவறு. அவர்கள் செய்த செயல் முற்றிலும் தவறு. எண்ணிய எண்ணம் மிகப்பெரிய தவறு. சட்ட ரீதியாக போராடி இருக்க வேண்டும். அது நிச்சயமாக கண்டிக்கப்பக்க செயல், தண்டிக்கப்பட வேண்டிய செயல். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த குண்டுகள்லாம் செய்து கொண்டு எடுத்துக்கொண்டு போகும்போது நாட்டு வெடிகுண்டுகள் எடுத்துக்கொண்டு போகும்போது கொண்டு சென்றவர்கள்லாம் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆங்காங்கே போட்டுவிட்டு சென்றார்கள். இதன் காரணமாக சிறுவர்கள்லாம் உயிரிழந்தார்கள். இது இல்லாம காவல்துறையினரும் பாஜகவினரும் சிறுவனாக இருந்தாலும் அவன் இஸ்லாமியனாக இருந்தால் அவனை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொலை செய்தார்கள். அன்று ஆறுதலாக இன்று இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசும் இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு விஷயம். மக்களுக்கான இஸ்லாமியர்களுக்கான பாதுகாவலனாக தன்னை தெரிவித்துக் கொண்ட கலைஞர் அவர்கள் செயல்படாது மிகப்பெரிய வருத்தமான ஒரு செயல்தான். இருக்கட்டும், அது ஒரு புறம் இருக்கட்டும். என்ன சொல்வது என்று தெரியல. அந்த அளவிற்கு மிகப்பெரிய தாக்குதல்களுக்கு உள்ளானவர்கள் எதிர் தாக்குதல் நடத்தினார்கள் என்று சொன்னால் அது பயங்கரவாதமாக மாறிவிட்டது. எதிர் தாக்குதல்கள் வெடிகுண்டுகளை, நாட்டு வெடிகுண்டுகளை கையில் எடுத்தது மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கான தண்டனையாக அவர் சிறையில் இருந்தால், இன்று சிறையில் இருந்த அந்த நபர் வயது முதிர்வின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். அந்த உயிரிழப்பிற்கு உணர்வோடு வந்த கூட்டத்திற்கு கண்டு அதை கருப்பு நாளாக அறிவிக்க வேண்டும் என்று அண்ணாமலை சென்றதெல்லாம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய செயல். இதே அந்த பாஜகவுடைய எம்பி செய்த தவறு. ஆனால் அவர் இன்று பாஜகவினர் செய்தால் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்று மத்திய அமைச்சராக கூட உருவெடுத்து விடலாம். ஆனால் இஸ்லாமியன் ஒருவன் தன்னை தன் இனம் நசுக்கப்படுவதை கண்டு பொங்கி எழுந்தார்கள் என்று சொன்னால், தன்னுடைய எதிர்வினையை தவறாக ஆற்றினார்கள் என்று சொன்னால் அவர்கள் குற்றவாளி குண்டாக குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுவார்கள். இறந்த பின்பும் அவர்கள் குற்றவாளிதான் என்று முத்திரை குத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்கள் நியாயத்தை எதிர்கொண்டு செலுத்துவது இந்தியா ஜனநாயக நாடு என்பதை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாஜக பயங்கரவாதிகளை வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி அன்பு உறவுகளை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.